Hey guys, welcome kadal Ganesh. இந்த வாரம் நடந்த சில முரட்டு சம்பவங்களை தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சார் அவங்க தான் ஏஜென்ட் மீனா, பேரம் பேசுறதுல king.
This is almost flower. This is no flower. Same.
சாமி என்ன ஸ்கூட்டில போயின்னு இருக்கிறீங்க? ஒரு அறுநூறு சிசி வண்டியிலேயாச்சும் போகணுமா இல்லையா? கல்யாணம் முடிச்ச கையோட வந்து கேட்க வெட்ட ஆசை ஆசையா ஊட்டுவார்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. சார் கையில எதனா பொருளை கொடுத்தாதான் ரீல்ஸ் பண்றாங்கன்னு வெள்ளரிக்காய் கொடுத்து அமிச்சாங்க, அதை பாருங்க.
ஸ்டீல் ஒரு முழத்துல ஒரு உன்னை பேக் ஆயிட்டான் இந்த மயத்துல.
என்னங்க கட்டப்பாவும் ராஜமாதாவும் சாமான்களும் வந்துட்டாங்க. ஷூல ஒரு சொட்டு தண்ணி நனையாம ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி போயினுக்கிறாங்க. அவங்க ஊர் டாப் இன்ஃபுளுசர்ஸ் எல்லாரையும் ஒண்ணு கூட்டி கிராண்டா செலிப்ரேஷன் பண்றாங்க. ரெண்டு டீ தான் எக்ஸ்ட்ரா கேட்டேன், அதுக்கு ஏன் இவ்வளவு முறைச்சுனே வர்றாரு அவரு? சார் இப்படி ஒரு டெக்னிக்கே ஸ்விம்மிங் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனு கூட தெரியாதுங்க. சேரு கிராக்க வந்தது சாக்லேட் மாதிரியே வச்சு எடுத்துட்டு போயிட்டு கையில கொடுங்க. நீங்க வேணா பாருங்க, நாளே நாள்ல அந்த செட்டை கழட்டி கையில கொடுத்துருவாங்க. ஏன்பா உங்களுக்கு விளாக் எடுக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? ஊரே ஒண்ணு கூடி மாப்பிள்ளை பொண்ணை பாக்குற அளவுக்கு அப்படி எதுல வராங்க அவங்க? ஸ்டிக்கர் போட்டு கம்மி ரேட்டுக்கு தான் கிடைக்குதுக்கா, அதுக்குன்னு ஏன் இப்படிலாம்? சார் இதெல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுனே தெரிலங்க.
அம்மா உந்தன் அருளாட்சி அகிலமெல்லாம் உன்னாட்சி.
நேரா நடந்து போனவங்க திரும்பி வந்து வியந்து பாக்குற அளவுக்கு யார பாக்குறாங்க? முறுக்கு முறுக்குன்னு முறுக்குனதுல கிளச்சி பிடிக்கிறது கையோட வந்துருச்சு.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா. நம்ம.
கிளாஸ் நடத்துறது புரியுதான்னு எதிர்த்து பெஞ்சில் இருக்கிறவர்கிட்ட கேட்க பாட்டு போட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா மழை, மொட்டை மாடியில துணி காயுது. பிட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து பதினஞ்சு மார்க் கொஸ்டின் எழுதுறான்னு பார்த்தா கொத்தமல்லி லிஸ்ட் எடுத்துட்டு வந்துருக்கிறேன். நாளைக்கே ஹேர் கலர் எக்ஸ்பைரி ஆகுதுங்க. அதான் இன்னைக்கே குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும்
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்த.
அவர் தான் சார் ஏஸ்தட்டிக் ஏஸ்தட்டிக்னு புதருள்ளே தான் குடும்பம் நடத்துவார். ஏங்க இளைஞர்களை கூட கட்டுப்படுத்திடலாம் போல, இவங்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தெல்லாம் பீக்ல இருந்தவருங்க இவரு.
சாப்பாட்டுக்கு நான் காசு கொடுக்குறேன்ட்டு காதலி எடுத்து நீட்டா, இல்ல இல்ல நான் கொடுத்துக்கிறேன் பரவாயில்ல.
போங்கு ஐயா போங்கு.
பார்த்தா அடுப்பா தம்பி, பேர் பலகையை பேத்து எடுத்துட்டு போறீங்க. இத்தினூண்டு படிச்சிருந்தா கூட ஒரு ரெண்டு மார்க் வாங்கலாமே, மைனஸ் மார்க் வாங்குற அளவு வாழ்க்கையில என்ன பண்றீங்க? தண்ணி பாட்டில் எடுத்து விடுவோம் சொன்னா கை வலிக்குது, கால் வலிக்குது, கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குது, தலை வலிக்குது, வாந்தி வருதுன்னுட்டு. உங்க ஊர் ட்ரெண்டு மத்தவங்க பண்ணலாம், ஆனா எங்க கம்பெனி அலோவ் பண்ணாதுங்க. சார் அடக்கம் அமரர்கள் உயிக்கும்னு அவ்வளவு அமைதியா இருந்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு கஷ்டப்பட்டு போராடி வாங்கின அந்த கப்பை மாலையை சுத்துறோம்னு சொல்லி போட்டு உடச்சிட்டாங்களே.
நாசமா போற எடுபட்ட வயலுகளா சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அவர் வந்தவுடனே ஜட்ஜை எழுந்து நிப்பாங்களாம். ஆ நோட்டு வாங்க. பாருங்க மேடம், எவ்வளவு அடிச்சாலும் உடையாது. நீங்க உசுறு கொடுத்து அடிச்சா கூட சுத்தமா உடையாது. எங்க கொடுங்க. எனர்ஜெட்டிக்கா வரலாம்னு அப்புறம் ஆட்ட கலைஞர்கள் இல்லாமையாங்க. எவ்வளவு வாழ்க்கையில அடிபட்டாலும் மேக்கப் போறது நிறுத்த மாட்டீங்களே. போர் அடிக்கும் போது அவர் கையில ஒரு நியூஸ் பேப்பர் மாட்டுச்சு பாருங்க, படுத்திட்டார்.
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
ஒவ்வொரு பேஜுக்கும் தனித்தனியா எழுதுறது கஷ்டப்பட்டு கிழிச்சு மொத்தமா ஒரே இதுல எழுதிருக்கிறாங்க. ஒரு சில ஃபாரினர்களுக்கு இதாங்க வேலை. கம்மியான காசுல டிராவல் பண்ண வேண்டியது, கம்மியான காசுல சாப்பிட வேண்டியது, அப்புறம் அது நோட்டா இது சோட்டான வேண்டியது. சூறாவளி மாதிரி பந்து போடுறாருங்க அவரு. காலேஜுக்கு ஒன்பது மணிக்கு வர சொன்னா பதினோரு மணிக்கு வந்துட்டு உள்ள விடுங்கன்னா எப்படிங்க விடுவாரு? என் கிளாஸ்ல எவனா பிட் அடிக்கிறத பார்த்தேன், அப்படியே உடனே ஃபெயில் போட்டு, தம்பி பிட்டு வச்சிருக்கியா? இல்ல சார், நோட்டு கொடுத்து அனுப்பிச்சுனேப்பா. அரை மணி நேரமா தண்ணி இருக்குதா எப்படி தாண்டதுன்னு தெரியாம கஷ்டப்பட இப்படியே நின்னீங்கன்னா நாளைக்கு வரையும் நிக்கணும். வாங்க. ஏங்க ஒவ்வொரு பால் அடிக்கும் போது பேட்டை கையில வச்சுன்னு கிளம்பிடுறாருங்க. சார் ரொம்ப ராசியான கேமராங்க, நல்ல நேரத்துலலாம் வேலை செய்யாது. ஐஸ்கிரீமுக்கு நடுவில் கண்ணாடி பேப்பரை வச்சுட்டு உங்க மூஞ்ச பார்த்துக்கிட்டே சாப்பிடுங்கன்னு போவேன். அந்த மூஞ்ச பார்த்தா சாப்பிட முடியுமா? நாளைக்கு வந்து சாப்பிட்றேன்
Happy with what you're seeing.
I think I'll stop eating.
Sir. ரூம்ல ஒரு ஏசி மாட்டினாங்க, பக்கத்து வீட்டுக்கார் முத கொண்டு இங்க வந்து படுகிறார். சூப்பர் மார்க்கெட்ல ரெண்டு பொருள் எடுத்து கீழே போட்டு இதை யார் எடுத்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுக்கறதா போட்டி.
Bazen
நீங்களாம் உரிச்சா நல்லா வாழைப்பழம் மாதிரி தாங்க வருது, நாங்க உரிச்சாதான். ஏடிஎம்ல காசு எடுத்துட்டு சம்பிரதாயத்தை செய்யாம வரலாமாங்க? ஓ, அப்ப அது இண்டஸ் லேண்ட் பேங்க் கிடையாதுங்களா?
मेरे को किसी ने बताया नहीं, आज मुझे पता चला कि इसका नाम इंडस इंड है। है।
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், உங்க கடையில நகை கலெக்ஷன் இருக்குதுன்னு ஒத்துக்கிறேன்னா. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கூட இப்படி சாப்பாடு கொடுக்க பயப்படுவாங்க. ஜூடியோல சட்டை வாங்காதீங்கன்னு சொன்னா கேக்குறீங்களாங்க? பெரிய பணக்காரங்க கொண்ட ஊசிக்கு பதில் ஆப்பிள் பென்சில் தான் குத்தின்னு வருவாங்க.
Royal style ने रॉयल पर्सनालिटी.
பொண்ணுங்க ஆடுற ரீல்ஸ் கீழே போயிட்டு குட்டுன்னு கமெண்ட் பண்ண அந்த ஃப்ரெண்டுக்கு அப்படியே கேட்க வெட்டிட்டாங்க. சார், இந்த மாதிரி திறமையை அள்ளி கொட்டுற ஆண்கள் பண்ணிட்டு தாங்க பெண்கள் ஓடுறாங்க. நாளைக்கு காலைல எக்ஸாம் தான், அதுக்குன்னு கொட்டாயோட விடக்கூடாதுன்னா எப்படி?
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா.
சார் நல்லா பாடுவேன்னு சொன்னீங்களே, கொஞ்சம் பாடி காமிங்க.
உன் சிரிப்பில்
சார் அப்படியே தத்ரூபமா பாடுவாருங்க அவரு. தாய்லாந்துக்கு மனைவியை கூட்டிட்டு போனா இப்படி தலை குனிஞ்சிட்டு தான் போகணும். இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடும்போது அம்மா துரத்தி துரத்தி உதச்சிட்டு இப்ப பையனுக்கு பொண்ணு வேணுமா ப்ரொமோஷன் பண்ண சொல்றாங்க.
ஒன்றும் இல்லைங்க, எங்கள் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறோம் நாங்கள். எங்கள் பையன் வந்து கன்னி.
ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகுதான் சாப்பாட்டுல கை வைக்கணும், புரியுதுங்களா?
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சு கச்ச போனதெல்லாம் போக.
பெரிய அதிர்ஷ்டக்காரங்க, லட்சத்துல ஒருத்தருக்கு மட்டும் தான் இப்படி மாட்டோம். எல்லாத்தையும் கரெக்டா சொல்லிட்டு வந்தவங்க உப்புல மட்டும் ஏங்க இப்படி பண்றீங்க?
தேவையான தெரியாம தானக்கா உங்க வீடியோ பாக்குறேன். ஐயோ,
சாதா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இன்டர்நேஷனல் பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களே. கும்பலா ஒண்ணு கூடி ரீல்ஸ் எடுக்கலாம்னு பார்த்தா மேடம் வந்துட்டாங்க. இவ்வளவு தைரியமா படுத்துட்டு வரீங்களா? வண்டி அப்பா தானே ஓட்டுறாரு. பையனை கூட்டு நலங்கு வைக்க சொன்னது தப்பா போச்சுங்க. ஒரு எஸ்கலேட்டரை கூட விட்டு வைக்க மாட்டுறாருங்க. ஆரம்பத்துல நல்லா தானேங்க போய்கிட்டு இருந்தீங்க, இதுக்கு நீங்க மேக்கப் போடாமே வந்திருக்கலாம் போலயே. தண்ணி ஊத்துற போட்டி அப்பா அம்மா மேல ஊத்த பெரிய போர்க்களமாயிருச்சுங்க. அருமையான பிசினஸ்ங்க. பூவெல்லாம் பறிச்சு போயிட்டு ரோடு ரோடா வைக்க வேண்டியதான். பந்தை கட்டி வச்சு பேட்டால் அடிக்கிறதெல்லாம் சரி, பின்னாடி எதுக்கு அவங்கள நிக்க வச்சிருக்கிறீங்க?
சார் ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்தா ஆயாம்மா கூட கூட ஃப்ரெண்ட் ஆயிடுறாருங்க அவரு. அவங்களால எமோஷனலா கட்டுப்படுத்த முடியல சார்.
ஆர்சிபி வின் ஆயிடுச்சு.
சைவம் சாப்பிட்ற ஃப்ரெண்டை சைனீஸ் ரெஸ்டாரண்ட் பக்கம் கூட்டு போவ, ப்ரொஃபசர் கூட்ட இருந்தா இப்படி ஒரு ஸ்டூடெண்டா இருக்கணும்னு பாராட்டுற அளவுக்கு என்ன மார்க் எடுத்தீங்க? வீடியோட கடைசிக்கு வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.